இது என்னடா பனை ஓலை கொழுக்கட்டைக்கு வந்த சோதனை, அந்த மாதிரி தாங்க ஆயிடுச்சு. கார்த்திகை தீபம் அன்னைக்கு எனக்கு பெரிய சம்பவம் பண்ணி விட்டுருச்சுங்க இந்த கொழுக்கட்டை. அதுதான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் சைடு வந்து இந்த கார்த்திகை தீபத்துக்கு வந்து பனை ஓலை கொழுக்கட்டை தான் வந்து பண்ணுவாங்க. அது ரொம்ப ஃபேமஸாக நல்ல வாசனையாக சூப்பராக இருக்கும். ஆனால் நான் வந்து இது சின்ன வயசில் தான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் இது சாப்பிட்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு வந்து கிடைக்கவே இல்லை. ஸோ இப்போ நம்ம வந்து ஊர் நாட்டில் தானே இருக்கோம். அதனால் அந்த பனை ஓலைலாம் வேறு கிடைச்சதா, அதை வேறு நான் மெனக்கெட்டு காசு கொடுத்து அறுபது ரூபாய்க்கு ஓலை வாங்கினேன். முன்னாடிலாம் வந்து ஊர்க்காரங்கள்ட்ட வந்து சொன்னேன்னா எங்கள் அப்பா அவங்கெல்லாம் யார்கிட்டயாவது சொன்னாங்கன்னா வெட்டி கொண்டு வந்து கொடுப்பாங்க. பட் இப்போ எல்லாத்தையுமே நம்ம காசு கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. சரின்னு சொல்லிட்டு ஓலை வாங்கி அரிசி வாங்கி எல்லாத்தையும் மெனக்கெட்டு நானே ஸ்க்ராட்ச்லேருந்து பண்ணுறேன்னு சொல்லி எல்லாத்தையும் பண்ணி இந்த ஸ்டெப்பு வரைக்கும் எல்லாமே கரெக்டாக தான் போச்சு. அதுக்கப்புறம் தான் ட்விஸ்ட்டு. எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, உன் மனசில் பெரிய செஃப்னு நினப்புன்ட்டு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறமே கம்மி குவான்டிட்டியில் பண்ணுவோம், வீட்டில் ரெண்டு பேர் தான் இருக்கோம், இதை சாப்பிட்றதுக்கும் ஆள் கிடையாது. என் ஹஸ்பண்ட் என்ன கொடுத்தாலும் வேண்டாம் வேண்டாம் வேண்டான்ட்டு இந்த கிட்ஸ்லாம் சொல்கிற மாதிரி தான் வந்து என்ன கொடுத்தாலும் திங்கவே மாட்டார் இந்த ட்ரெடிஷ்னலான ஃபுட்டெல்லாம். அப்படி இருந்து நான் எதுக்கு இவ்வளோ மாவு போட்டேன்னு தெரில. இதில் என்ன ட்விஸ்ட்டுனா, பாகு வந்து உரண்டா காய்ச்சி வச்சுருப்பேன் போல், அவ்வளோத்தையும் அப்படியே இந்த மாவில் ஊற்றி விட்டேன். அது குழம்பு மாதிரி கோர்றதுக்கு வருது. அப்புறம் பார்த்தா பழைய இடியாப்ப மாவு இருந்தது, அதை அவ்வளோத்தையும் போட்டு எடுத்தால் இந்த நாசரத்துக்கே செய்கிற மாதிரி உரண்டா மாவு வந்துருச்சு. அப்புறம் இதை அடுப்பில் வேறு ஒரு ஒன் ஹவர் போட்டு அவிச்சு எடுத்திருக்கேன். இது கொழுக்கட்டை வந்து சூடாக சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் வரும். அவிச்சு முடிச்சு நாள் ஆக ஆக ஒரு நாலு நாள் வச்சு சாப்பிட்லாம், அந்த அப்போ ஒரு டேஸ்ட் வரும். அவிச்சு எடுத்து சாப்பிட்டா எனக்கு வந்து ஒரு கொழுக்கட்டைக்கு மேலே சாப்பிட முடியல. ஐயோ அவ்வளோ கொழுக்கட்டை வீணாக போயிடுமே அப்படின்னு நான் நினச்சேன். பட் ஆனால் அதான் இல்லை, நான் நேற்று வரைக்கும் சாப்பிட்ருக்கேன். இன்னும் பேலன்ஸ் ஒரு இன்றைக்கும் ஒரு நாலு இது இருக்குது. செம்ம டேஸ்ட்டு. இப்படி தான் போச்சு எனக்கு கார்த்திகை தீப கொழுக்கட்டை ஸ்டோரி.